என்ன இல்லை, எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியாக ஷாப்பிங் பண்ணணும்னா come to Velavan Stores, Usman Road, T Nagar. Don't forget it. நிறைய ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
ஒட்டப்பட்டி பகுதியை சேர்ந்த ஏந்தி கொண்டு கையில் ஆரத்தி தட்டுடன் அழகாக வந்து என்னை வரவேற்க காத்திருக்கும் என் அன்பு சகோதரிகளுக்கு அன்பான வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் அழகா கையில மாங்கனியோட வந்து என்னை வரவேற்பதற்கு, அதுவும் வெற்றி கனி அப்படின்னு சொல்லிதான் கையில கொடுப்பீங்க. உங்களை எல்லாம் பார்த்தது அதுவே மிகப்பெரிய வெற்றி தான். இங்க பாரத பிரதமருடன் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நம்முடைய பெண்ணுரிமை போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் உங்கள் முன் நிற்பதில் மகிழ்ச்சி. அதை விட இன்னைக்கு நீங்கெல்லாம் கையில மாங்கனியோடு என்னை பார்க்க வந்திருப்பதால் கண்டிப்பாக உங்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நான் இங்கே உபரி நீர் திட்டத்தை கண்டிப்பாக முதல் வேலையாக எடுத்து செய்வேன். அதுதான் என்னுடைய வாக்குறுதி. ஏகப்பட்ட தண்ணி பிரச்சனை, எங்க போனாலும் தருமபுரியில தண்ணி பிரச்சனை தான். இவ்வளவு நாள் இந்த மாவட்டத்துக்கு இந்த தண்ணி பிரச்சனை தீர்க்கறதுக்கு ஏன் யாருக்குமே மனசு வரல அப்படின்றதுதான் கேள்வி. இதுவே ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கூட மருத்துவர் ஐயா காவிரி உபரிநீர் திட்டத்தையும் முன்னெடுத்து செல்வதற்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழத்துல ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சீங்கன்னா உங்க வீட்டு பொண்ணா உங்களோட குரலா நான் எங்க வேணாலும் போய் சொல்லுவேன். யார வேணாலும் போய் பார்த்து எங்க பெண்களுக்கு தண்ணி கண்டிப்பாக அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்வதுதான் என்னுடைய வேலை. அந்த வேலையை செய்ய எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். 108 ஆம்புலன்ஸ் வழங்கிய சின்னமான மாம்பழ சின்னத்துல நீங்க ஓட்டு போடணும். அதே போல அரசுல தர்மபுரி மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்த சின்னம் மாம்பழ.